நடந்த test போட்டியின் முதல் test போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றுருச்சு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. ரொம்பவும் பெருமையான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான விஷயங்க இது. இது வந்து அருமையான ஒரு தருணம். cricket டில் வேர்ல்டு கப்பில் நம்ம அவங்கக்கிட்ட தோத்தோம், அதுக்கு பயங்கரமான அருமையான பதிலடிங்க இது. அவங்க கப்பை வந்து எவ்வளோ இதாக வச்சுட்டு போனாங்க, அந்த வெற்றி அந்த இதை வந்து நம்ம திருப்பி கொடுத்துருக்கோம். இது நம்ம இந்தியர்களுக்கு ரொம்பவும் பெருமையான ஒரு விஷயம். வேர்ல்டு கப்பில் நம்ம தோத்ததுக்கு இன்னைக்கு ஒரு சரியான ரிட்டர்ன், சரியான பதிலடி. அது உலக கோப்பையில் நாங்கள் கொடுக்கலினாலும் இந்த test போட்டியிலேயே உங்களுக்கு கொடுத்துட்டோம் australia அப்படின்னு கெத்து காட்டியிருக்காங்க நம்ம ஆளுங்க. செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்தியா முதல் test போட்டியில் பார்டர் கவாஸ்கர் தெரப்பியில் முன்னிலை ஒன்றுக்கு ஜீரோன்னு முன்னிலை அஞ்சு test போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு ஜீரோங்கிற test தொடரில் முன்னிலை வகிச்சிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு டெலிவரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐநூறு ரன்னுக்கு மேலே வந்து ரெண்டாவது நிர்ணயிச்சாங்க. அதில் வந்து australia வந்து விளையா விளையாடினாங்க. வெற்றிக்கு வெற்றிக்கு ஐநூறு ரன்களுக்கு மேலே தேவைங்கிற நிலமையில australia ப்ரெஷரோட ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வந்து அவங்களால அட்டன் பண்ண முடியல. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் இந்தியா வந்து வெற்றி பெற்றுச்சு. அது ஒரு பவுலிங் மைதானம். அந்த மைதானம் பற்றி bumraவுக்கு நல்லா தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆல்ரெடி விளையாடிருக்கா விளையாடி இருக்காரு. ஃபஸ்ட்டு நாளில் நாங்கள் வந்து ரொம்பவும் வருத்தப்பட்டோம். ஏன்னா virat kohli இந்த மாதிரி ரொம்ப ஃபார்ம் எல்லாம் யாரும் இல்லை, நாங்கள் ரொம்பவும் வருத்தப்பட்டோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்களுக்கு வந்து ஒரு இது தேவைப்பட்டது, ரிலாக்ஸேஷன் தேவைப்பட்டது. அங்கே நாங்கள் வந்து ஃபஸ்ட் நாளில் நல்ல அனுபவம் கிடைச்சது. அந்த அனுபவத்துக்கு மூலமாக ரெண்டாவது நாள்லேருந்து நாங்கள் சிறப்பாக எங்களோட திறமையை சிறப்பாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு bumra சொல்லியிருக்காரு. bumra இந்த டீமுக்கு தலைமை தாங்கியிருக்காரு. இவர் வந்து நிறைய விக்கெட் எடுத்திருக்காரு. அதனால இந்தியா வந்து வின் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல்ல வந்து இன்னைக்கு நிறைய போட்டி ரிஷப் பண்ட் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்காரு. இந்தியா வந்து barder kavaskar therapyயில் வந்து முன்னாடி வச்சு வின் பண்ணதுனால இந்தியர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. cricket விரும்பிகள், cricket ரசிகர்கள் கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அட்டகாசமான ஒரு பழிவாங்கல் வந்து இந்தியா முடிச்சிருக்காங்க. இது இதுவே இந்த தொடரை ஜெயிச்சு அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். எந்த விளையாட்டுல வெற்றி தோல்வி சகஜம்தான். ஆனால் australia பண்ணது உலகக்கோப்பை ஃபைனல்ல மறந்துடாதீங்க இந்தியன் டீம். நீங்கள் அவங்களுக்கு அதே மாதிரி கோப்பையை ஜெயிச்சு அவங்களுக்கு அந்த இதை ரிட்டர்ன் கொடுத்து காமிக்கணும். Thanks friends, thanks for வாட்சிங். பாய்.